Hi friends, நாங்கள் தான் உங்களோட Tom and Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு போகிற vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. பைக்கை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்கில் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. என்ன ஒன்று ரிட்டன் டிக்கெட் எடுக்காமல் எடுத்துட்டோம். ஸோ அம்மா வந்து பார்த்திங்கன்னா அங்கே பிளாட்ஃபார்ம் ஆண்ட உட்கார வச்சுட்டு நானும் டாமும் பாப்பா மட்டும் வந்திருந்தோம். ஸோ கண்ணம்மா வந்து பார்த்திங்கன்னா டாம் கூட பேசிக்கிட்டே மேலே ஏறிட்டா ஒரு வழியாக. ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பின்னாடியே வந்தாச்சு. ஸோ போகிறப்பவே பாப்பா கூப்பிட்டு போகிறோம். ஸோ ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போயிடலாம் இங்கேயே, ஏன்னா ட்ரெயினில் என்ன வரும்ன்றது தெரியாது, எப்படி இருக்குன்றது தெரியாது சொல்லிட்டு. ஸோ தேவையானது பார்த்திங்கன்னா இந்த குர்குரே பேக்கெட்டு, அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் வேணும் கேட்டுட்டு இருந்தா அதெல்லாம் வாங்கணும் இன்னைக்கு. ஸோ அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவள் பிஸ்கெட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லும்போது பிஸ்கெட்ஸ்லாம் வீட்லேயே இருந்துச்சு. ஸோ அதனால குர்குரே பேக்கெட்டு 2 பேக்கெட் வாங்கணும். எனக்கு மட்டும் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் வேணுமாமா அப்படின்னவே அவளுக்கும் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. ஜூஸுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கியாச்சு. அங்கே பில் பே பண்ணிட்டு இருந்தாங்க டாமு. இவ வந்து பார்த்திங்கன்னா வாங்கின கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவ வந்து திரும்பி நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே வாங்கிட்டு அங்கே பில் பே பண்ணியாச்சு. ட்ரெயின் வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11:45க்கு தான் அங்கே வந்து கிளம்புது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணலாம், அதுக்குள்ளே இது எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாத்தையும் பே பண்ணிவிட்டு ஸோ அங்கே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அங்கே உட்கார வச்சுட்டு வந்தோம். ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ரெண்டுமே ஒரே வீடியோவாக அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே லென்த்தாக வரா மாதிரி இருக்குது. ஸோ அதனால் 2 பார்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன் நான். ஸோ நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிப்ஸ் பேக்கெட்டை வந்து பிரிச்சாச்சு. பிரிச்சுட்டு எனக்குமே லைட்டாக பசிக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா எவ்வளோ நேரம் 2 ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல்ஸ் அப்படின்றதுனால சரி ஓகே ஒரு பேக்கெட்டை இங்கே சாப்பிட்றலாம், ஒரு பேக்கெட்டை மட்டும் ட்ரெயினில் வச்சுக்கலாம் சொல்லிட்டு. ஸோ கண்ணம்மாவோட குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ட்ரெயினுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சஷ்டி ஒரு பொழுது இருக்கிறதுனால. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா திருத்தணி ட்ரெயினுமே வந்துச்சு, டைரக்ட் ட்ரெயின். 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெரம்பூர்லேருந்தே ட்ரெயின் இருக்குது. ஸோ ட்ரெயின் வந்தாச்சு, ஏறியாச்சு. அந்த 2 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ட்ராவல் போக போகுதுன்றது தான் பார்க்க போகிறோம். டாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக உட்காரவே இல்லை. அந்த 2 ஹவர்ஸுமே நின்றுட்டே தான் வந்தாங்க. எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் தெரியாத்தனமாக ஃபஸ்ட் கிளாஸில் ஏறிட்டோம். ஃபஸ்ட் கிளாஸில் ஏறக்கூடாது சொல்லிட்டு உடனே அடுத்த கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட் தான். ஸோ அதுலேயே ஏறிட்டோம். நிறைய பேர், நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஏறிட்டாங்க. ஸோ ஓகே சொல்லிட்டு போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காலியாக இருக்குது. வரும்போது எப்படி இருக்க போகுதுன்றதுன்னு தெரியல. ஸோ வரும்போது பார்த்தா தான் தெரியும். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து திருத்தணி போகிற எக்ஸ்பீரியன்ஸ்.
திருத்தணி வந்தாச்சு. திருத்தணி கௌஷிகா, திருத்தணி வந்துட்டோம் தானே, இறங்க போகிறோம்.
இறங்கு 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 இறங்கு. வா வாமா. ஏய், மழை பேஞ்சிருக்கு போலப்பா. வருது வருது வருது, அம்மா வருது, அம்மா வருது, அம்மா வருது, அம்மா வருது. அம்மா, மழை பெய்யுதுமா இங்கெல்லாம்.
இறங்கணுமே.
இங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு.
கீழே வழி கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
கீழெல்லாம் இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரியான கூட்டம். இந்த ட்ரெயினில் வந்த முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருத்தணிக்கு வரவங்க தான். ட்ரெயினை விட்டு இறங்குனதுமே சரியான மழை பிடிச்சிருச்சு. பேய் மழைங்க, புயலே கிளம்பிடுச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு மழை. அந்த வீடியோ கிளிப் எப்படி இருந்து, மழை ஸ்டார்ட் ஆகும்போது இப்படி இருந்தது, மழை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு இதில் வீடியோ கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். யாரெல்லாம் வந்து இந்த மழை டைமில் நீங்கள் திருத்தணியில் இருந்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மழைக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே அந்த மேலே ஷட்டர் மாதிரி போட்டிருந்தாங்க, அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மழை விட்டதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முருகர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோதிச்சு தான் கூப்பிட்டு போனார். அவரை பார்க்க போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாச்சு. ஆக்சுவலாக எங்களுக்கு ட்ரெயின் கிடச்சது. நாங்கள் ஒரு ட்ரெயின் பார்த்தோம், அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணோம். ஏறின ட்ரெயின் அடுத்த ட்ரெயின் தான் ஏறினோம். இங்கே திருத்தணி வந்து இறங்குனோடனே வந்து பார்த்தீங்கன்னா மழை ஒரு பக்கம். மழைக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சு நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்து நாங்கள் முருகரை பார்க்கவே போகவே ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் போய் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு. ஸோ மழை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாமா? இப்போது வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும்.
நவுரு.
வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரு முக்கால் ஹவராவது இருந்திருக்கும், விடாமல் மழை பெஞ்சது. நாங்கள் அங்கேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறப்பே புளி சாதம் கொண்டு போனோம். பார்ட் 2க்கு வெயிட் பண்ணுங்க.